நலாஸ் சக்கரை நலமுடன் வாழ இந்தியாவிலேயே முத்திரை மற்றும் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம் பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நாட்களுக்கு மேலாக குப்பை இல்லாமல் ஆங்காங்கு குப்பை தேங்கி பிசி எங்கே பார்த்தாலும் எலி பெருக்கான் போன்றவை வீதியிலே உலா அதே போல அல்லாத குப்பைகளிலிருந்து பல்வேறு வகையான தொற்று நோய்கள் வருவதற்கான அபாயம் ஏற்பட்டிருக்கிறது மெடிக்கல் எமர்ஜென்சி திருப்பூரில் ஏற்பட்டிருக்கிறது நாங்கள் இதற்காக திருப்பூர் எம்எல்ஏ திரு விஜயகுமார் அவர்களும் நானும் மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் திருப்பதி அவர்களும் கண்ணப்பனர்களும் மற்றும் பதினேழு கவுன்சிலர்கள் அதிமுக நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து போய் கலெக்டரை பார்த்து மனு கொடுத்தோம் அதே போல கமிஷனர் பார்த்து மனு கொடுத்தோம் மூணு நாள்ல வேலை தொடங்குறோம் நாலு நாள்ல வேலை தொடங்குறோம் நாங்க இதுவரை எந்த வேலையும் தொடங்கல ஒரு இடத்துல கூட ஒரு கூட குப்பை அள்ளப்படவில்லை இந்தியால எந்த ஒரு மாநகராட்சி இதை போன்ற ஒரு ஒரு சுகாதார கேடான சம்பவம் நடந்தது இல்லை திருப்பூர்ல இதுவரைக்கும் அப்படி நடந்தது இல்லை அதிமுக ஆட்சியில பத்தாண்டு காலத்துல காலை மாலை இரண்டு வேலையும் குப்பை அள்ளப்பட்டது அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் போன வாரம் இங்க வந்தாரு எல்லாம் தண்டவாளம் ஏறி போதற்காக அரசு நிகழ்ச்சியை உடனே வச்சார் இங்கே வச்சிருந்தா மக்கள் எல்லாம் அணிதிரண்டு போய் அவர் முன்னாடி போராடி இருப்பார்கள் வாழ முடியாத நகரமாக சுகாதார கடுதலான நகரமாக திருப்பூர் இருக்கிறது இதை வெகு விரைவில் சீர்படுத்தவில்லை என்றால் எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஐயா இடத்துல அனுமதி வாங்கி மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அதே போல வருகிற பதினொன்றாம் தேதி இங்கே வருகிறது செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இங்கே வருகிறது நம்முடைய பொது பதினொன்று காங்கேயத்திலே பேசி விட்டு திருப்பூர்ல வந்து தங்கி பனிரெண்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு வடக்கு தொகுதியிலே மாபெரும் பிரம்மாண்டமான பொது கூட்டத்தில் அதாவது பஸ்ஸில் இருந்தபடியே தொடங்குகிறார் மேட்டுப்பாளையம் அருகாமையில பேசுகிறார் அதற்கு பிறகு அஞ்சரை மணி ஆறு மணி சுமார் தாராவு ரோடு கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு அருகாமையில தெற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக பேசுகிறார் அதை முடிச்சுட்டு பல்லடத்துல போய் பொதுச் செயலாளர் இறுதியாக பேசுகிறார் காலையில தொழிலதிபர்கள் நெசவாளர்கள் விவசாயிகள் வியாபாரிகள் மற்றும் அந்த அவருடைய அவனாசி கிடவு திட்டத்திலே பயன்பெற்ற பயனாளிகள் அதே போல பல்வேறு நலத்திட்டங்களை அவர் முதலமைச்சராக இருந்த போது செய்து கொடுத்திருக்கிறார் அவர்கள் எல்லாம் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து நன்றி சொல்லிருக்கிறார் உதயநிதிக்கு அப்புறம் இன்பு நிதி தான் முதலமைச்சர் மக்கள் எல்லாம் ஒண்ணு சிந்திக்கவே மாட்டாங்க அப்புறம் உதயநிதிக்கு அப்புறம் இன்ப நிதி இன்ப நிதிக்கு அப்புறம் துன்ப நிதி இது மன்னராட்சியா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணுங்க மக்கள் ஆட்சிக்கு ஒரு காலத்துல அது நடக்காது அப்படி ஒரு துரதிஷ்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நேரவே நேராது இருபத்தி ஆறில் இதற்கெல்லாம் சரியான பாடத்தை கற்பிப்பார்கள் அடுத்த முதலமைச்சர் கழக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியர்தான் அது அவருடைய கனவு இப்படிதான் ஒவ்வொரு தலைவர் ஒவ்வொருத்தர் வந்து ஒரு விதமான என்று சொல்லிட்டு இருப்பாங்க உண்மையான நிலைமை மக்களுக்காக எப்போதும் பணியாற்றி கொண்டிருக்கிற கட்சி திமுக அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி ஆறில் இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியில அவர் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும் பாரதிய ஜனதா மற்றும் எங்களோட கூட்டணியை சேர்கிற கட்சிகள் வெற்றி பெறுவார் சொல்லுங்க யாரு கிட்னி அதுதான் இந்த ஆட்சியினுடைய கொடூரம் இந்த ஆட்சியுடைய கொடூர தன்மைக்கு கிட்னி திருடர்கள் யாரு எந்த கிட்னி திருடுனது நாட்டு முக்கிய காப்பாற்றுவதற்காக இப்படிப்பட்ட சம்பவங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் எடப்பாடியார் முதலமைச்சரே சரியான விசாரணை போட்டு நல்ல முடிவு காணப்படும் அப்படியே போயிருக்கோம் தமிழ்நாட்டில் தொழிலெல்லாம் ஒண்ணு இல்லை எல்லாம் நின்று போச்சு இல்ல மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு நடந்து கொண்டிருந்த தொழில் எல்லாம் நின்று போச்சு இங்க இருக்கிற தொழில ஒழுங்கு பண்ண சொல்லுங்க வேறு மாநிலத்துக்கு போயிட்டு இருக்கு மணியம் தொழில் வேறு மாநிலத்துக்கு போயிட்டு இருக்கு தென்னைநார் தொழிற்சாலைகள் பொள்ளாச்சியில மூடப்பட்டு அங்கு சுற்று வட்டாரத்துல பேராவூர் வரைக்கும் வரைக்கும் தென்னைநார் தொழிற்சாலைகள் வீணா போச்சு கரூர்ல ஜமுக்கலந்த தொழில் வீணா போச்சு பெருந்துறையில பவர்லூம் ஹேண்ட்லூம்ஸ் எல்லாம் மூடி கிடக்குது இதையெல்லாம் முதலமைச்சர் கல ஆய்வு செய்து முதல்ல உள்ளூர்ல இருக்கிற மணியின் தொழில காப்பாற்ற சொல்லுங்க கூரை ஏறி கோழி முடிக்க ஏறி வைகுந்தம் போக வேண்டிய அவசியம் இல்ல தூய்மை பணியில் பல்வேறு சென்னையில அந்த தூய்மை இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தூய்மை பணியாளர்கள் என்றால் துச்சமாக நினைக்கிற ஆட்சி